Hello friends, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சுடுதண்ணியை நல்லா காய வச்சு ஊற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவாட்டை உள்ளே போட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு நல்லா அலாசிடுங்க. அலாசின பிறகு பச்சை தண்ணியிலையும் போட்டு ரெண்டு டைம் அலாசி எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் அதில் இருக்க தூசு இதெல்லாம் போய் நீட்டாக இருக்கும். நான் வந்து அலாசி எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்து அதை நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. பவுலை வச்ச பிறகு அதில் வந்து நம்ம ஒரு ஃபைவ் டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்த பிறகு நம்ம கடுவை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம நறுக்க வச்சுருக்க பூண்டு, வெங்காயம், தக்காளி, மிளகா, கறிவேப்பிலையை ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ண பிறகு சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறத ஒரு இருபது வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது வதங்கி வர டைமில் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கறிவேப்பிலை வெங்காயமும் வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாவை காரத்துக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன், ஏன்னா நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணுவோம். மிளகா வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன், ஏன்னா நான் கம்மியாக செய்கிறனால நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் காரத்துக்கோசரம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஆயில் பிரிஞ்சு வந்த பிறகு நான் வந்து மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக சால்ட் போட்டு வதக்குறோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இதை வந்து நம்ம ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வர்ற டைமில் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மஞ்சத்தூள் வாசம் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணணும். ஒரு வந்து ஹாஃப் கிளாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண பிறகு நம்ம கழுவி வச்சுருக்க கருவாடை வந்து இப்போ வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதித்து வரட்டும் கருவாடு. அப்படின்னா தான் நம்மளோட சாரெலாம் நல்லா கருவாட்டுக்குள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். Thank you.